அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு ஜூன் மாசம் பதினாலாம் தேதி சனிக்கிழமை, தேவ ரகசிய நேரமான அபிஜித் நட்சத்திரம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும் இருந்தாலே போதும், உங்க வீட்ல அல்ல அல்ல குறையாத செல்வம் சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அன்னைக்கு நைட்டு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அதிகாலை வேளையில தான் நமக்கு இந்த அபிஜித் நட்சத்திரம் வருது. அதாவது இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணி ஒன்பது நிமிடங்களுக்கு ஆரம்பமாகி பன்னெண்டு மணி முப்பத்தி மூணு நிமிடங்கள் வரைக்கும் இந்த அபிஜித் நட்சத்திர நேரம் இருக்கு. பொதுவா அபிஜித் நட்சத்திர நேரமே ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. நாம கேட்ட வரத்தை அப்படியே அள்ளி கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான இருபத்தி நாலு நிமிடங்கள் தான் இது. அதுலயும் இந்த ஜூன் மாசத்துல வரக்கூடிய அபிஜித் நட்சத்திரம் இன்னமுமே விசேஷமான ஒரு நேரமா நமக்கு அமைஞ்சிருக்கு. பல நூறு வருடங்கள் ஆனாலும் இந்த நாள்ல இருக்கக்கூடிய சேர்க்கை நமக்கு திரும்பி வரவே வராதுன்னு சொல்லலாம். இத பத்தி நம்ம சேனல்ல பல பதிவுகள்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த வகையில இந்த நாளையும் இந்த நேரத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தியும் தொடர்ந்து நம்ம சேனல்ல பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த எல்லா வீடியோவையும் என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. நம்ம சேனல்ல லேட்டஸ்ட் வீடியோல செக் பண்ணி பாத்தீங்கன்னாலும் அந்த பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரத்தை தான் இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். பொதுவா தண்ணீருக்கு ஞாபக சக்தி ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த வகையில தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிச்சயமா எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுக்கும். அதுலயும் சக்தி வாய்ந்த பல அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அபிஜித் நட்சத்திர நேரத்துல நாம இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரம் நிச்சயமா நம்ம வாழ்க்கையில பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யாரு வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இந்த பரிகாரத்துக்கு கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் நீங்க செய்யலாம்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறதுக்கு பாருங்க. கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவுக்கும் ஒரு தொடர்பு இருக்குன்னே சொல்லலாம். அந்த வகையில பணவசியத்துக்கான பரிகாரங்கள்ல கண்ணாடியால ஆன பொருட்களை பயன்படுத்தும் போது நமக்கு அற்புதமான பலன் கிடைக்கும். ஒண்ணு கண்ணாடி டம்ளர், அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் கூட நீங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி பீங்கான் கிண்ணம், மண் டம்ளர், மண் கிண்ணம் கூட நீங்க பயன்படுத்தலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க கவலைப்படாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய எவர் சில்வர் டம்ளரையே இந்த பரிகாரத்துக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்ததா நமக்கு குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டர் இந்த பரிகாரத்துக்கு தேவைப்படும். இவ்வளவுதான் நமக்கு தேவையான பொருட்கள். இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட அபிஜித் நட்சத்திர நேரத்துல உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா ஒரு டம்ளர்ல தண்ணீரை எடுத்துக்கிட்டு இந்த தண்ணீரை, அதாவது இந்த டம்ளரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கிட்டு முதல்ல உங்க குலதெய்வத்துக்கிட்டையும் விநாயகர் கிட்டையும் முருகப்பெருமான், மகாலட்சுமி தாயார், பெருமாள் கிட்டையும் நல்ல ஒரு பணவசியம் ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும்னு சொல்லி எதிர்மறையான வார்த்தைகள் எதையும் பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய சுவிட்ச் வேர்டை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. அந்த சுவிட்ச் வேர்டு என்னன்னு இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். பிளத்தோரா கவுண்ட். இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன், பிளத்தோரா கவுண்ட். இந்த ரெண்டு சுவிட்ச் வேர்டும் பல கோடி பேருக்கு பலன் கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டுனே சொல்லலாம். அதுலயும் இந்த கவுண்ட்டுங்கிற சுவிட்ச் வேர்ட் நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கே நல்ல ரிசல்ட்டை கொடுத்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு. அந்த வகையில இந்த பிளத்தோரா கவுண்ட்டுங்கிற வார்த்தைய உங்களால இன்னைக்கு எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எண்ணிக்கை கணக்கெல்லாம் வச்சுக்க வேண்டாம். குறைஞ்சது பத்து நிமிஷமாவது சொல்லுங்க. தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு தான் இந்த வார்த்தைய நீங்க சொல்லணும். இந்த வார்த்தைய சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா தண்ணீரை மூடி போட்டு மூடி உங்க வீட்டுல பத்திரமா ஏதாவது ஒரு இடத்துல வச்சிருங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில எந்திரிச்சு பிரஷ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க முதல் தண்ணீரா இந்த தண்ணீரை குடிங்க. நீங்களும் குடிக்கலாம், உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் குடிக்கலாம். நாளைக்கு ஆனி மாசத்தோட முதல் நாள் அபிஜித் நட்சத்திர நேரத்துல இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்ட் சொல்லி வச்சிருக்கக்கூடிய தண்ணீரை மாசத்தோட முதல் நாளான நாளைக்கு நீங்க குடிக்கும் போது இந்த மாசம் ஃபுல்லாவே நல்ல ஒரு பணவரவு நிச்சயமா ஏற்படும். அதே மாதிரி மாசத்தோட முதல் நாள்ல காலையில எந்திரிச்ச உடனே வெறும் வயித்துல சொல்ல வேண்டிய ஒரு அற்புதமான வார்த்தைய பத்தியும் குளிக்கக்கூடிய தண்ணீர்ல செய்ய வேண்டிய பரிகாரத்தை பத்தியும் ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவையும் மறக்காம செக் பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.